Tamil சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகை நயன்தாராவுடன் இணைந்து நடிக்கவே மாட்டேன் என அடம்பிடித்து வருகிறாராம் ஒரு பிரபல முன்னணி நடிகர். அந்த நடிகரின் இந்த முடிவுக்கு காரணமும் நயன்தானாம். இது குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் 2005ஆம் ஆண்டு வெளிவந்த ஐயா படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை நயன்தாரா. இவருக்கு முதல் படத்திலேயே நல்ல வரவேற்பு கிடைத்தது என்றே சொல்லலாம். இந்த வெற்றியை தொடர்ந்து அதே ஆண்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து சந்திரமுகி படத்தில் நடித்தார். பல சறுக்கல்கள், வெற்றிகள், சர்ச்சைகள் என எப்போதும் லைம்லைட்டிலேயே இருந்து வந்தார் நயன்தாரா. நானும் ரவுடிதான் படத்தின் மூலம் லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்றவர் அப்படத்தின் இயக்குனர் விக்னேஷ் சிவனுடன் காதலில் விழுந்து திருமணமும் செய்து கொண்டார். இருவரும் ரவுடி பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தினை நடத்தி வருகின்றனர். நிறைய பிசினஸிலும் முதலீடு செய்து வருகிறார்கள். அதே நேரம் பாலிவுட்டில் ஷாருக்கானுக்கு ஜோடியாக நடித்து விட்டார் நயன். இப்படி பல முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்திருக்கும் நயனுடன் ஒரு நடிகர் மட்டும் நடிக்கவே முடியாது என மறுப்பு சொல்லி வருகிறாராம். ஒரு விருது வழங்கும் விழாவில் நயனுக்கு விருது வழங்கப்பட்டதாம். அப்போது அந்த விருதை பூ இல்லை ஃபயர் என டயலாக் வரும் படை ஹீரோதான் கொடுப்பதாக இருந்ததாம். ஆனால் கடைசி நிமிடத்தில் அந்த விருதை விக்னேஷ் சிவன் கையால் தான் வாங்குவேன் என சொல்லிவிட்டாராம் நயன். அந்த விருதை கொடுக்க இருந்தவர் புஷ்பா பட ஹீரோ அல்லு அர்ஜுன் தான். கிட்டத்தட்ட விருதை கொடுக்க மேடை வரை வந்த அல்லு அர்ஜுனுக்கு தர்ம சங்கடத்தினை நயன்தாராவின் பிடிவாதம் ஏற்படுத்திவிட்டதாம். இதனால் இனி நயனுடன் நடிக்கவே போவதில்லை என அவர் முடிவெடுத்தாராம். 7 வருடங்களை தாண்டி சமீபத்தில் அவருடன் நடிக்க வாய்ப்பு வந்த போதும் அல்லு அர்ஜுன் நோ சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி இப்போது வெளியான நிலையில் இது உண்மைதானா இல்லை சும்மா வதந்தியா என தெரியவில்லை.